ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் கிரீஷ்ம ருது காலம். அந்த காலத்தில் நாம் சொல்லக்கூடிய மந்திரத்தால் ஏற்படக்கூடிய பயன்கள், குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக பெண் பிள்ளைகள், அதுலேயும் குறிப்பாக அவங்களுக்கு நிறைய பயம் வந்து வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய ஒரு விஷயந்தான் அது. ரோட்டில் போகிறச்சே ஒரு பைரவ வாகனம் ஏதேனும் திருத்திடுமா, அது வந்து கடிச்சிருமா, அப்புறம் ஒரு பசுமாடு போயிட்டு இருந்தால் கூட அது நம்மளை இடிச்சிருமா. ஸோ இந்த மாதிரி பல விதமான பயங்கள், குறிப்பாக இந்த கிராமப்புறங்கள், அப்புறம் கொஞ்சம் ஃபாரஸ்ட் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கெலாம் சில நிறைய வந்து விலங்குகளால் பயங்கள் உண்டு. பாம்பு, தேள், சம்திங் ஏதோ ஒரு விலங்குகள் நம்மளை ஏதேனும் பண்ணிருமா அப்படின்ற ஒரு பயம் பொதுவாகவே உண்டு வச்சிங்களேன். இந்த பயம் எல்லாம் மனசில் எப்பொழுதுமே வராமல் இருக்கிறதுக்கும், பயம் வராமல் இருக்கணும்னா அந்த மிருகங்களால் நமக்கு துன்பம் வராமல் இருக்கணும். அதுதான் நான் துன்பம் வருமோ அப்படின்றதுனால தானே பயம் வருது. ஸோ அந்த துன்பம் எதுவும் நேராமல் இருப்பதற்காக, எந்த விதமான விலங்குகள் கிட்ட இருந்து நமக்கு எந்த விதமான ஆபத்து நேராமல் இருப்பதற்காக ஒரு அற்புதமான காலம்தான் கிரீஷ்ம ருது. சூரிய பகவான் மிருகசிரீஷம் மூன்றாம் பாதத்தில் வந்து சஞ்சாரத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலம்தான் மிதுன ராசியில் அப்போது ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம்தான் கிரீஷ்ம ருது. இந்த காலத்தில் வாத்தியார் என்ன சொல்கிறாரு அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, அதி அற்புதமான உத்தமமான ஒரு மந்திரம் அது நர்பவி. அந்த நர்பவின்ற ஒரு மந்திரத்தை பத்தாயிரம் வாட்டி, குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் வாட்டி, ரொம்ப ஈஸி தானே இந்த வருங்க, ஒரு நாலு எழுத்து தான். ஆனால் அந்த நாலு எழுத்து நான்கு வேதங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிற அளவுக்கு அதிமகா விசேஷம், சக்தி வாய்ந்தது அந்த நர்பவின்ற நாலு எழுத்து. ஸோ அந்த நான்கு எழுத்து மந்திரத்தை குருவர்களால் குறைஞ்சது, அதுவும் குறிப்பாக குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து நேரம் கிடைக்கிறச்சே ஆயிரம் வாட்டியோ பத்தாயிரம் வாட்டியோ, மீ பத்தாயிரம் வாட்டி சொல்கிறது ரொம்ப உத்தமன்றாரு. எவ்வளோ எவ்வளோலாம் முடியுமோ இதை சொல்லிகிட்டே இருக்கிறதுனால வாழ்வில் ஏற்படக்கூடிய பயங்கள் ஏற்படாது, மனசுக்கு ஒரு நல்ல ஒரு திண்மை, ஒரு உரம், நல்ல உறுதி ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் வந்து இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.
ஸோ இந்த நற்பவி மந்திரத்தோட ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் பயப்படக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க வச்சுங்களேன். அவங்க இந்த நற்பவி மந்திரத்தோட இந்த வேல்மாறல், அப்புறம் இந்த பகை கடிதல், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கூட அவ்வப்போது சொல்கிறது ஒரு உத்தமமாக இருக்கும் வச்சுங்களேன். ஆனால் நற்பவி மந்திரத்துக்கு ஒரு உத்தமமான காலம் அது எல்லா காலத்துலேயும் சொல்லலாம் இந்த நான்கு எழுத்தை. பட் ஆனால் இந்த கிரீஷ்மருத காலத்துலேயும் குறிப்பாக சூரிய பகவான் இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம சொல்கிறது, அதுலேயும் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சுவாமி சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணும் வேலையில் இதை நாம் சொல்கிறது இன்னும் கூடுதல் பலன்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் இருப்பார் வச்சிங்களேன் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் கிரீஷ்மருது காலத்தில் சூரிய பகவான். ஸோ அதிகபட்சமாக இந்த ஆறு நாட்கள்லேயும் எவ்வளோ முடியுமோ நம்ம இந்த நற்பவி மந்திரம் நான்கு வேதங்களையும் வந்து அடிப்படையாக கொண்ட ஒரு விசேஷமான அவ்வளோ சக்தி இருக்கிறதுன்றதுக்காக அதை அப்படி நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறோம் நான்கு வேதங்கள்ன்ட்டு. ஸோ அந்த நற்பவின்ற அந்த துதியை வந்து எல்லோருமே வந்து நிச்சயமாக வாழ்க்கையில் பயன்படுத்திக்கணும். அதனால் வந்து எந்த இது சொல்லிட்டா எந்த விலங்குகள் கிட்டேருந்து நமக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். குறிப்பாக இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி நியூஸ்லலாம் பாருங்கள், இந்த மாதிரி அந்த ரொம்ப அந்த வனப்பகுதி ஒட்டி இருக்கிறவங்களாம் அடிக்கடி யானையால் மிதிப்படுறாங்க, சிறுத்தை ஊருக்குள்ளே புகுந்துடுச்சு, எவ்வளோ வேதனையில் இருப்பாங்க பாவம் அவங்களாம். அங்கே இருக்கிறவங்களுக்கு தான் அவங்கள அந்த பயம் வந்து நிச்சயமாக ஃபீல் ஆகும். ஸோ அவங்களுக்கெல்லாம் கூட யாராவது நம்ம மாதிரி அடியார்கள் தெரிஞ்சவங்களாம் இந்த காலத்தில் குறிப்பாக இந்த குறிப்பாக ஆறு நாட்கள், அதாவது வந்து இந்த ஆனி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு ஆறு நாட்கள் மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணுவார். அந்த வேலையில் சொல்கிறது இன்னும் அதீத பலமாக இருக்கும். பொதுவாகவே எப்பொழுதும் வருடம் முழுக்க எப்பொழுதெல்லாம் அவங்களுக்கு தோணுதோ இந்த மாதிரி இந்த விசேஷமான இந்த மந்த நான்கு எழுத்து மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ரக்ஷையை தரும். அதுலேயும் இந்த சென்னை வாசிகளுக்கும் பார்த்துட்டிங்கன்னா நிறைய இப்போது அடிக்கடி செய்தித்தாள்கள் நம்ம பார்க்குறோம், பைர வாகனம் கடிச்செடுத்து ஒரு பசு வந்து இடித்து தள்ளிடுச்சு அப்படியும் ஒரு சிலருக்கு ஒரு சிலமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா. அவங்களுக்கும் இந்த மாதிரியான இந்த எந்த விதமான பயமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நான்கு வரி மந்திரங்கள், நான்கு எழுத்து மந் மந்திரங்கள் வந்து பெரிய பேருதவியாக இருக்கும் குருவர்களால். இந்த அடியார்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். ப்ளஸ் இதில் கூடுதலாக இன்னொரு ஒரு விஷயமும் ஒன்று உண்டு. அந்த கிரீஷ்மருது காலத்தில் நிறைய தலங்கள்னு சொல்லக்கூடிய இலைகளால் சுவாமிக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அர்ச்சனை பண்ண முடியும். இலைகள் மீன்ஸ் வன்னி, வில்வம், துளசி, இந்த மாதிரியான வில்வங்களால் துள தலங்களால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ஒரு விசேஷம். குறிப்பாக அன்னதானம் தானங்கள் பண்ணுறச்சே மோஸ்ட்லி இலைகளையே உபயோகப்படுத்துங்க. வாழை இலை, மந்தார இலை, அந்த மாதிரி இலைகள் என்னென்ன இலையில் வந்து தான தர்மங்கள் நம்ம பண்ண முடியுமோ அதுவும் பண்ணலாம். இதை இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு சுவாமிக்கு அர்ச்சனையும் தலங்களால் பண்ணிவிட்டு தானங்களும் இந்த மாதிரி இலையில கொடுத்துட்டு இந்த நற்பவி மந்திரத்தையும் சொல்லிட்டோன்னா இதோட முழு பலன்கள் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கலாம் குருவர்களால். ஓம்.